கோயில். அதை விட அதிகமான பொக்கிஷங்கள், நகைகள், தங்க ஆபரணங்கள் எல்லாமே இருக்கிறதா வந்து வாய்மொழி வரலாறு சொல்லுது. அரசாங்கம் வந்து என்ன பண்ணணும்னா, அந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் ஐயாவுடைய கோட்டை எங்க இருக்கு, பாஞ்சாலங்குறிச்சியில எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்கணும். அங்க நிறைய பாதாள அறைகள் இருக்கு. அந்த அறைகள்ல கண்டிப்பா நிறைய பொக்கிஷங்கள் இருக்கு. அந்த பத்மநாப கோயில்ல எடுத்ததை விட பல மடங்கு இருக்கும் அப்படிங்கிறது எங்க தாத்தா பாட்டி சொல்லி நாங்க கேட்டிருக்கோம். வரக்கூடிய அரசாங்கம், தமிழக அரசாங்கமா இருக்கட்டும் இல்ல மத்திய அரசாங்கம் இருக்கட்டும், அங்க ஒரு குழு அமைத்து அந்த கோட்டையை கண்டுபிடித்து அந்த கோட்டைக்கு கீழே இருக்கக்கூடிய பொக்கிஷங்களை கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறது நம்ம கேட்டிருக்கோம். அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் வீரபாண்டிய கட்டபொம்மன் மக்கள் முன்னேற்ற இயக்கம் மற்றும் முதன்மை நிர்வாகிகள்லாம் வந்திருக்கோம். இந்த பிரஸ் மீட் எதுக்குன்னா, வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் திமுகவிற்கு ஆதரவு தெரிவிப்பது தொடர்பாக எங்களுடைய செயற்குழு மற்றும் பொதுக்குழு வந்து கடந்த மாதம் கூடி திமுகவுக்கு ஆதரவு என்ற ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்கோம். அதை தமிழக மக்களுக்கும் தமிழக செய்தி மற்றும் விளம்பரம் உங்க முன்னாடி அதை நாங்கள் வந்து சொல்லணுங்கிறதுக்காக இந்த பிரஸ் மீட்டு. 2017ல தொடங்கி பல்வேறு மக்கள் பணியை செஞ்சுட்டு இருக்கோம். உங்க எல்லாத்துக்குமே தெரியும். கடந்த எம்எல்ஏ எலெக்ஷன்ல திமுக ஆதரவாக 11 எம்எல்ஏக்கு நாங்கள் வந்து பிரச்சாரம் செஞ்சோம். அதுல குறிப்பா சேப்பாக்கம் திருவல்லிக்கேணியினுடைய சட்டமன்ற உறுப்பினர், விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் திரு உதயநிதி அவர்களுக்கு வீரபாண்டிய கட்டபொம்மன் ஐயா வேஷம் போட்டு, ஜாக்சன் துரை வேஷம் போட்டு நாங்கள் வந்து பிரச்சாரம் பண்ணோம். அதுல 11 பேருக்கு நாங்க பிரச்சாரம் பண்ணோம். அதுல 2 பேர் வந்து மினிஸ்டர் ஆனாங்க. அதுல நாசர் ஐயாவும் ஒருத்தர், அதுக்கப்புறம் ராமச்சந்திரன் சொல்லிட்டு குன்னூர்ல இருக்காரு, அவரும் வந்தாங்க. அடுத்ததான் மூன்றாவது அமைச்சரா உதயநிதி அண்ணனும் வந்தாரு. ஒரு சிறப்பான ஆட்சியை தந்துட்டு இருக்காங்க. அதனுடைய தொடர்ச்சியாக நாங்க இப்போ 18 எம்பிக்களுக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கிறோம். எங்களுடைய உறுப்பினர்கள் எல்லாருமே ஒருமித்த கருத்தா வந்து 18 பாராளுமன்ற வேட்பாளருக்கு ஆதரவு தெரிவிக்கிறோம். தோராயமா பாத்தீங்கன்னா 108 எம்எல்ஏ தொகுதி வருது. நாளையிலிருந்து எங்களுடைய அந்தந்த மாவட்ட நிர்வாகிகள் அந்த வேட்பாளரை பார்த்து இந்த ஆதரவு கடிதத்தை சந்திச்சு கொடுக்க இருக்காங்க.
எங்களுடைய நிர்வாகிகளை அறிமுகப்படுத்துகிறோம். திருவள்ளூர் மாவட்ட செயலாளர் தேவகி ஜார்ஜ், அவர் திரு சாம்சன், மேற்கு மாவட்ட சென்னையினுடைய மத்திய சென்னையினுடைய பொறுப்பாளர் திரு செல்லப்பாண்டி, திண்டுக்கல்ல இருக்காரு. இவர் எங்க இயக்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் மற்றும் எங்களுடைய நிர்வாகிகள் எல்லாருமே சில பேர் வந்திருக்கோம். எதற்காக வந்து திமுக, எதற்காக அதிமுக இல்லை, எதற்காக பாஜக இல்லை அப்படிங்கிறத முதல்ல சொல்லணும். முதல்ல அதிமுகக்கு ஏன் எங்களுடைய நிலைப்பாடு ஆதரவு இல்லை அப்படின்னா, அவங்க தனியா வந்து தேர்தலை சந்திக்கிறாங்க, எந்த ஒரு கூட்டணி இல்லாம. எடப்பாடி ஐயா வந்து சொன்னது என்னன்னா, வருகின்ற சட்டமன்ற தொகுதியில் தேர்தலில் கூட நாங்க வந்து தன்னிச்சையா தான் நிற்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பாராளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா கோரிக்கை நிறைவேற்றுறது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மத்திய அரசாக தான் இருக்கு. இங்க ஒரு எம்பியை நம்ம தேர்ந்தெடுத்தாலும் டெல்லியில வந்து அவர் பேசி, பாராளுமன்றத்துல பேசி தக்க உரிமைகளை மீட்டெடுத்து கொடுக்கணும் அப்படிங்கிறது தான். அதிமுக வந்து பாத்தீங்கன்னா காங்கிரஸ் கூட்டணிக்கு, இந்தியா கூட்டணிக்கும் அவங்க ஆதரவு கிடையாது, பாஜகவினுடைய கூட்டணிக்கு ஆதரவு கிடையாது. அப்படிங்கும் போது ஒரு வேட்பாளர் வந்து ஜெயிச்சிட்ட பிறகு அவரு அந்த தொகுதியின் அவருக்கு கொடுக்கக்கூடிய நிதியில அவரோட உட்பட்ட விஷயங்கள் தான் அவர் செய்ய முடியுமே தவிர, அரசாங்கத்தினுடைய மத்தியில அமையக்கூடிய அரசாங்கத்தோட சேர்ந்து எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றுவாருங்கிற ஒரு சூழ்நிலை இல்லாத காரணத்தினால அதிமுகவுக்கு நாங்க வந்து ஆதரவு தெரிவிக்கல. அதே போல பாஜகவுக்கு ஏன் ஆதரவு தெரிவிக்கல அப்படின்னா, உங்களுக்கு தெரியும், வீரபாண்டிய கட்டபொம்மன் ஐயா வந்து முதல் சுதந்திர போராட்ட வீரர். அவர் தான் வந்து ஆங்கிலேயர்களை எதிர்த்து போரிட்டாரு. அப்ப இந்த நிலம்ங்கிறது சுதந்திரம் எப்படி அடைஞ்சோம், அதுக்கு எத்தனை உயிர்கள் போனது அப்படிங்கிறது உங்க வரலாற்று ரீதியா உங்களுக்கும் தெரியும், எல்லாருக்குமே தெரியும். அப்பேற்பட்ட இந்த புண்ணிய பூமியை அந்நிய சக்திகள், அதாவது வெளியுறவு கொள்கையில பாரதிய ஜனதானுடைய செயல்பாடு வந்து பிடிக்கல அப்படிங்கிறதான் சொல்லணும். சில உதாரணத்தை மட்டும் சொல்றேன். பாகிஸ்தானாக இருக்கட்டும், பாகிஸ்தான்ல வந்து பாத்தீங்கன்னா எல்லை தாண்டிய பயங்கரவாதம் நடந்துதான் இருக்கு, முற்றுப்புள்ளி வைக்கல. அதே மாதிரி தவறுதலா இந்தியாவில இருந்து ஒரு மிசைல் வந்து போய் அங்க போய் வெடித்த விவகாரம் எல்லாமே இந்த பாஜகவினுடைய அரசாங்கத்துல ஏற்பட்டது. வெளியுறவு கொள்கையை மட்டும் நான் எப்படி இருக்குங்கிறத நான் சொல்றேன். அதே மாதிரி நம்மளுடைய ராணுவ வீரர்களுக்கு சரியான சாப்பாடு கொடுக்கல அப்படிங்கிற வீடியோக்களும் வந்தது. அதே மாதிரி இப்போ சமீபத்துல திரு சுப்பிரமணிய சுவாமி அவர்கள் பேட்டியில சொல்றாரு, நம்மளுடைய நிறைய நிலப்பரப்பு வந்து சைனா வந்து ஆக்கிரமிப்பு பண்ணி எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு. இத்தனைக்கும் அவர் பிஜேபியில இருக்கக்கூடிய ஒரு மூத்த தலைவர் தான். ஸோ எவ்வளவு சங்கடமான விஷயங்கள் பாருங்க. நீங்க வந்து ஒரு சீனா வந்து ராணுவ பயன்படுத்தி நம்மளுடைய இந்திய நிலப்பரப்பை வந்து எடுத்துட்டாங்க அப்படிங்கும்போது இந்த சுதந்திரம் வாங்கி கொடுத்த குடும்பத்தில இருந்து வந்த எங்களை மாதிரி ஆட்களுக்கு எவ்வளவு பெரிய பேர் இடியா இருக்கும் அப்படிங்கிறதையும் நீங்க பார்க்கணும். அடுத்ததாக நமக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய இலங்கையிலையும் பாத்தீங்கன்னா சீனாவினுடைய ஆதிக்கம் அதிகமா இருக்கு. அங்க ராணுவ தளத்தை வந்து அமைக்கிறாங்க. இருப்பினும் வந்து ஒரு ஸ்ரீலங்காவுக்கு ஒரு கண்டனம் தெரிவிக்கிறது இல்லை. அதுக்கு மாறாக நிறைய நிதி உதவி, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் போன்ற விஷயத்துக்கெல்லாம் பாஜக அரசு வந்து நிறைய உதவி செய்யுது. இது மாதிரியான தேச நலனுக்கு எதிராக நிறைய விஷயங்கள் பாஜக செஞ்சுட்டே இருக்கிறாங்க தொடர்ச்சியா. ஸோ அதனால அவங்களுக்கு நம்ம ஆதரவு தெரிவிக்கல. இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, எல் முருகன் அவர்களுக்கு நம்ம ஏதாவது ஒரு கோரிக்கை வச்சோம்னா 2 வருஷத்துல இன்னொரு தலைவர் வந்துடுறாரு, அண்ணாமலை வந்துடுறாரு. அப்ப அண்ணாமலைக்கு மீண்டும் நம்ம போயிட்டு ஏதாவது ஒரு கோரிக்கை வைக்கணும். உதாரணத்துக்கு நாங்க என்ன கோரிக்கை வச்சோம்னா, வீரபாண்டிய கட்டபொம்மன் ஐயாவினுடைய பேர்ல ஒரு மிசைலுக்கு அந்த பேரை வைங்க. இப்ப எப்படி அக்னி அப்படின்னு ஒரு ஏவுகணை இருக்கு, பிருத்திவின்னு ஒரு ஏவுகணை இருக்கு, பிரம்மோஸ்னு ஒரு ஏவுகணை இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவர் பேர் வச்ச மாதிரி கட்டபொம்மன் ஐயா பேர்லயும் ஒரு மிசைல் பேர் வைக்கணும் அப்படின்னு நம்ம கோரிக்கை. அது எல் முருகன் அவரு வாங்கி படிச்சுட்டு பாக்குறேன்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் அண்ணாமலை அவர்களை சந்திக்கவே முடியல, அவர் ரொம்ப பிஸியா இருக்காரு. ஏன்னா மத்தியில இருக்கும்போது நம்ம சுதந்திர போராட்டத்துக்காக ஈடுபட்டவங்களை கௌரவிக்கும் விதமா வந்து செயல்படணுங்கிறது தான். இன்னொன்னு குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா 77 வருடங்களாகுது நம்ம சுதந்திரம் வாங்கி. இன்னும் சுதந்திர போராட்ட வீரர்களுக்கோ தியாகிகளுக்கோ சரியான பென்ஷன் வரல. நீங்க ஒரு மனிதனுடைய வாழ்வினுடைய கணக்கு எடுத்து பார்த்தோம்னா, இப்போ 1947ல பிறந்திருந்தாலும் இன்னைக்கு வந்து 77 வயசு ஆகுது. அப்ப நீங்க இன்னும் ஒரு 10 ஆண்டுகளாக ஒரு அவங்களுடைய எண்ணிக்கை வந்து மிகவும் இந்தியா அளவுல வந்து குறைவு. சுதந்திர போராட்ட வீரர்களுடைய எண்ணிக்கை வந்து மிகவும் குறைவு. இன்னும் ஒரு 10 வருஷம் கழிச்சு நீங்க வந்து எல்லாருக்குமே மாதம் மாதம் 1 கோடி ரூபாய் கொடுக்கணும்னு நீங்க எண்ணம் வந்தா கூட அங்க உயிரோட இருக்க போறது இல்லை. ஏன்னா இப்ப 77 வருஷம் அங்க சுதந்திரம் வந்து. அப்போ இவங்களை எப்படி பாதுகாக்கணும்? நீங்க பிளைட்டு ஃப்ரீ ஆகணும், ட்ரெயின் ஃப்ரீ ஆகணும், அவங்களுக்கு வீடு கொடுக்கணும் அப்படிங்கிற நிறைய கோரிக்கை இருக்கு. இதெல்லாம் வந்து பேன் இண்டியா லெவல்ல பண்ணணும். ஒரு மத்திய அரசுக்கு நம்ம இருக்கிறோம், தேசம்தான் முக்கியம், தெய்வீகம் தான் முக்கியம் அப்படிங்கிற அரசாங்கமே அது செய்யலைங்கிறது மிகப்பெரிய வருத்தம். அதனால பாஜகவுக்கு எங்களுடைய ஆதரவு இல்லை. அதே மாதிரி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஏன் ஆதரவு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சுதந்திரம் வந்ததுல இருந்து வீரபாண்டிய கட்டபொம்மன் ஐயா சிலை வந்து எல்லா மாவட்டத்துக்குள்ளேயும் இருக்கு, தமிழகம் முழுவதும். சென்னையினுடைய தலைநகர்ல வேணும்னு சொல்லி எடப்பாடி ஐயாவுடைய ஆட்சியிலே நம்ம கேட்ட 10 ஆண்டுகளாக இருக்கும்போது அதிமுக இருக்கும்போது கேட்ட ஒண்ணுமே செய்யல. ஆனா தேர்தல் அறிக்கையில கடந்த 2021 தேர்தல் அறிக்கையில திமுக வந்து அதை சொன்னாங்க. அதை முதல் சட்டமன்ற கூட்டத்தொடர் பக்கத்துல இருக்கக்கூடிய கலைவாணர் அரங்கத்துல நடக்கும்போது செய்தி மற்றும் விளம்பரத்துறை அமைச்சர் சுவாமிநாதன் ஐயா வந்து வாக்குறுதி கொடுத்தாரு, சட்டமன்றத்திலே சொன்னார். அதன் பிரகாரம் பிப்ரவரி 14 வந்து கிண்டி காந்தி மண்டபம் வளாகத்துல எங்க ஐயாவினுடைய முழு உருவ சிலை வந்து முதலமைச்சராக திறந்து வைக்கப்பட்டது. அது மிகவும் பாராட்டக்கூடியது. ஏன்னு கேட்டீங்கன்னா, இங்க சென்னையில இருக்கக்கூடிய எங்க இன மக்கள் வந்து ஒன்று கூடுறதுக்கும் பிற தலைவர்களுக்கு எல்லாருக்கும் சிலை இருக்கு, சென்னையில எங்க தலைவருக்கும் ஒரு சிலை வேணுங்கிற நீண்ட வருட கோரிக்கையை அவங்க நிறைவேற்றினாங்க. அதுக்காக நன்றி தெரிவிச்சு உதயண்ணாவையும் பார்த்தோம், முதலமைச்சரையும் பார்த்தோம், இதுக்கு உறுதுணையா இருந்த சேகர் பாபு அமைச்சர் அவர்களையும் பார்த்தோம். அது மட்டும் இல்ல, சேகர் பாபு ஐயாவை பத்தி பேசணும்னா எங்களுடைய முப்பாட்டன் வீரபாண்டிய கட்டபொம்மன் ஐயா வந்து மிகப்பெரிய முருக பக்தர். அதுலயும் வந்து திருச்செந்தூர் கோவில்ல இருக்கக்கூடிய முருகர் வந்து மிகவும் சிறப்பானவர். அவருக்கு பூஜை பண்ணிட்ட பிறகுதான் சாப்பிடவே ஆரம்பிப்பார்னு வரலாறு சொல்லுது. அங்க வந்து வீரபாண்டிய கட்டபொம்மன் ஐயாவினுடைய பூஜைக்கு பயன்படுத்த, முருகருக்கு பயன்படுத்திய அந்த பூஜை சாமான்கள்லாம் பாதுகாத்து இந்த அளவும் ரொம்ப அற்புதமா பண்ணிட்டு இருக்கிறது திரு சேகர் பாபு ஐயா. அவருக்கு இந்த நேரத்துல எங்களுடைய நன்றியையும் தெரிவிச்சுக்கிறோம். ரொம்ப தன்மையா பழகக்கூடியவர். ஸோ இதனாலதான் வந்து நம்ம வந்து திமுகவுக்கு நம்ம ஆதரவு தெரிவிச்சிருக்கிறோம். அடுத்தது சொல்லுங்க. இன்னொரு விஷயமா நான் சொல்றேங்க. பாஞ்சாலங்குறிச்சியில வீரபாண்டிய கட்டபொம்மன் ஐயா எழுப்பிய அந்த கோட்டை வந்து இன்றளவும் எங்க இருக்குதுன்னு தெரியல. அந்த கோட்டை வந்து அகழ்வாராய்ச்சி செய்து வந்து அதை கண்டுபிடிக்கணும். ஏன் கண்டுபிடிக்கணும்னு சொன்னா, எங்களோட அந்த வரலாற்று ஆவணங்கள், எங்களுடைய தாத்தா பாட்டி அவங்க கிட்ட நம்ம கேட்கும்போது அந்த கோட்டையில இந்த கேரளால இருக்கக்கூடிய கோயில் அதை விட அதிகமான பொக்கிஷங்கள், நகைகள், தங்க ஆபரணங்கள் எல்லாமே இருக்கிறதா வந்து வாய்மொழி வரலாறு சொல்லுது. அரசாங்கம் வந்து என்ன பண்ணணும்னா, அந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் ஐயாவுடைய கோட்டை எங்க இருக்கு, பாஞ்சாலங்குறிச்சியில எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்கணும். அங்க நிறைய பாதாள அறைகள் இருக்கு. அந்த அறைகள்ல கண்டிப்பா நிறைய பொக்கிஷங்கள் இருக்கு. அந்த பத்மநாப கோயில்ல எடுத்ததை விட பல மடங்கு இருக்கும் அப்படிங்கிறது எங்க தாத்தா பாட்டி சொல்லி நாங்க கேட்டிருக்கோம். வரக்கூடிய அரசாங்கம், தமிழக அரசாங்கமா இருக்கட்டும் இல்ல மத்திய அரசாங்கம் இருக்கட்டும், அங்க ஒரு குழு அமைத்து அந்த கோட்டையை கண்டுபிடித்து அந்த கோட்டைக்கு கீழே இருக்கக்கூடிய பொக்கிஷங்களை கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறது நம்ம கேட்டிருக்கோம். ஒரு மாதத்துக்கு முன்னாடி கனிமொழி மேடமை பார்த்து கட்டபொம்மன் ஐயா வாரிசு மொத்தம் 3 பேர் இருக்காங்க பெரியவங்க. அவங்க எல்லாத்துக்குமே 70 வயசுக்கு மேல இருக்கு. அந்த 3 பேருக்கும் பென்ஷன் வந்து நிப்பாட்டியிருக்காங்க. அதை வந்து தரணும்னு கேட்டிருந்தோம். அதை உடனடியாக இப்போ இந்த தேர்தலில் கோட் ஆஃப் கான்டாக்ட்னால பண்ண முடியாது, அதுக்கப்புறம் பண்றேன்னு உறுதிமொழி அளிச்சிருக்காங்க. ஸோ அதுக்காகவும் திமுக பக்கம் நம்ம வந்திருக்கோம். அடுத்தது
சுதந்திரமாகி வந்து 70 வருஷம் காலமா வந்து 70 வருஷம் ஆயிடுச்சு. இந்த 70 வருஷ காலத்துல வந்து இந்த டிஎன்டின்னு சொல்லி டிஎன்சி டிஎன்டின்னு சொல்லி இரட்டை சான்றிதழா கொடுத்துட்டு வராங்க. அது எந்த வகையிலுமே வந்து சாத்தியம் இல்லாது. நீண்ட நாள் கோரிக்கையான இந்த டிஎன்டி சான்றிதழா ஒற்றை சான்றிதழா வழங்க சொல்லி நாங்க இந்த 20 மாவட்டங்கள் வாழக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு 70 லட்சம் ராஜகம்பளத்து சமூக மக்கள்னு சொல்லக்கூடிய இந்த நாயக்கர் சமூகங்கள் வந்து நாங்க ஒரு கிட்டத்தட்ட 10 வருட காலமா வந்து ஆளுகின்ற எந்த சுழற்சி முறையில எந்த ஆட்சியாளர்கள் வந்தாலும் அவங்களுக்கு முறையான கோரிக்கையை நாங்க கொடுத்துட்டு வந்தோம். கடந்த 10 தினங்களுக்கு முன்பாக மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தாரு. நாங்கள் இந்த வந்து டிஎன்டின்ற ஒற்றை சான்றிதழா வந்து நாங்க அறிவிக்கிறோம்னு சொல்லி அது வெற்றி அறிக்கை இல்லாம தேர்தல் வாக்குறுதியா இருந்து அதற்கு முறையான ஒரு ஜியோ போட்டு அதுக்கு டிஎன்டி ஒற்றை சான்றிதழா கொடுத்தா இந்த சமூகங்களுக்கு இந்த அரசியல், கல்வி, பொருளாதாரம் இந்த இதுலெல்லாம் பின்தங்கி இருக்கக்கூடிய இந்த ஒட்டுமொத்த அந்த ராஜகம்பள நாயக்கர் சமூகங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு உதவி செஞ்சது மாதிரியும் இந்த நம்மளுடைய முதலமைச்சர் அவர்கள் வந்து எந்த தருணத்திலையும் அந்த மக்கள் வந்து மறக்க மாட்டாங்கன்றது நிதர்சனமான உண்மை. அது மட்டும் இல்லாம இந்த திமுகவில் இருக்கக்கூடிய இந்த ராஜகம்பள சமூக மக்களுக்கு திமுக இருக்கிற ஒன்றிய மாவட்ட பிரதிநிதிகள், ஒன்றிய பிரதிநிதிகள், இந்த பொறுப்புல இருக்கிறவங்களுக்கு வந்து தொடர்ந்து குறிப்பா சொல்ல போனோம்னா திண்டுக்கல் மாவட்டம், விருதுநகர் மாவட்டத்துல வந்து எந்த ஒரு இதுவுமே அவங்களுக்கு ஒரு இது கொடுக்க மாட்டேங்கிறாங்க, முக்கியத்துவம் வந்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க. தொடர்ந்து அவங்கள பின்தங்கியே இருக்கிறதுனால அவங்க ஒரு நல்ல ஒரு அரசியல் விழிப்புணர்வுக்கு வரக்கூடிய சூழ்நிலையை வந்து பின்தள்ளப்படுறது. அதனால இந்த திமுகவுடைய தலைமை கவனத்திற்காகத்தான் இந்த நம்மளுடைய வீரபாண்டிய கட்டபொம்மன் மக்கள் முன்னேற்ற இயக்கத்தின் சார்பாக அவங்களுக்கு வந்து ஒரு கோரிக்கை வைக்கணும். இந்த ராஜகம்பள சமுதாயம், குறிப்பா அந்த நாயக்கர் சமூகங்களுக்கு வந்து திமுக வந்து இந்த மக்கள் பெரும்பான்மை வாழக்கூடிய கரூர், திண்டுக்கல், விருதுநகர் தனி பெரும்பான்மையா இருக்க பகுதியில, இந்த தென்காசி, தூத்துக்குடி இந்த தனி பெரும்பான்மையா எல்லா பகுதியில வந்து ஏன் இந்த திமுக தலைமை வந்து இவங்களை புறக்கணிக்குதுன்றது இந்த மக்கள் இடத்துல வந்து ஒரு கேள்வி எழப்படுது. அதை வந்து இந்த திமுக தலைமை வந்து அதுக்கு உண்டான இதை வந்து செய்து தரணும்னு அந்த இயக்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
என்ன சொல்ல வர்றாருன்னாங்க, திண்டுக்கல்ல இருக்கக்கூடிய திமுகவினரும் KKSSR அவருடைய தொகுதியிலையும் விருதுநகர் தொகுதியிலையும் எங்க இயக்கத்தை சார்ந்த இல்லை எங்க இனத்தை சார்ந்த மக்களுக்கு வந்து சரியான ஒரு அப்பா முகம் கொடுத்து கூட பேசாத ஒரு நிலை இருக்கு. சரி, அப்படி இருந்து ஏங்க அவங்களுக்கு அப்படி ஆதரவு தெரிவிக்கிறீங்க அப்படின்னா, நம்ம வந்து முதலமைச்சரை தான் பார்க்கிறோம். ஏன்னா முதலமைச்சர் அவர் சொன்ன அறிக்கையில வந்து பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு தொகுதியிலும் நான் நிற்பதாக எண்ணிக்கொண்டு நீங்க வந்து பண்ணுங்க, இது வந்து ஒரு ஆசிட் டெஸ்ட் மாதிரி, ஏன்னா வந்து மாநில சுயாட்சியை நம்ம இழந்துட்டே வரோம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்ததுனாலதான் வந்து நம்ம இது பண்ணோம். சில சங்கடங்கள் இருக்கு, அதை நிவர்த்தி செஞ்சா நல்லா இருக்கும்னு சொல்ல வர்றாரு. அதே மாதிரி பெரம்பலூர்ல திரு ரங்கராஜன் எங்களுடைய சொந்தம், அவரு சுயேட்சையா போட்டிடுறாரு, அவருக்கு ஒரு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி திருச்சியில திரு துரை வைகோ அவர்களுக்கு எங்களது இயக்கத்தின் சார்பாக வாழ்த்துக்கள். அதே மாதிரி விருதுநகர்ல திரு விஜய பிரபாகரன், இவரு நம்ம விஜயகாந்த் ஐயாவினுடைய புதல்வன், அவரு முதல் முறையா தேர்தலில் நிற்கிறாரு, அவர்களுக்கும் எங்க இயக்கத்தின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறோம். வேற ஏதாவது கேள்வி இருந்தா கொஞ்சம் கேளுங்க சார். இல்ல சார், அது வந்து 2021 சட்டமன்ற தேர்தலில் நாங்க வந்து தேர்தல் அறிக்கை குழுவில் கொடுத்துருந்தோம், இந்த மாதிரி சிலை வேணும்னு சொல்லி. எடப்பாடி ஐயா கிட்டையும் கொடுத்துருந்தோம், இங்கேயும் திமுகவையும் கொடுத்தோம், அதிமுகவும் கொடுத்தோம். ஆனா திமுக தான் 424வது பேரால நாங்க வந்து ஆட்சிக்கு வந்தா சிலை வைப்போம்னு சொன்னாங்க. அதே மாதிரி சிலை வச்சாங்க. இப்ப ஏன் நம்ம ஆதரவு கொடுக்குறோம் அப்படின்னா, மத்தியில இந்தியா கூட்டணி வருவதற்காக நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இதுக்கு முன்னாடி வந்து பாரதிய ஜனதா அவர்கிட்ட நம்ம கேட்டிருந்தோம், இந்த மாதிரி மிசைலுக்கு ஐயாவினோட பேர் வைக்கணும்னு சொல்லி. அதை வந்து ஒரு பொருட்டா கூட எடுத்துக்கல அவங்க.
தேசம்தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய இருக்கும்போது இந்த தேசத்தினுடைய நிலப்பரப்பே அந்நிய நாடு ஆக்கிரமிப்பு. இது நம்ம சொல்லல, சுப்பிரமணிய சுவாமி அவர்களே சமீபத்துல ஒரு ஏர்போர்ட்ல இருக்கக்கூடிய பேட்டியிலே சொல்றாரு, நிறைய நிலங்களை வந்து அவங்க ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்க. அப்ப நம்ம சுதந்திரம் வாங்கி கொடுத்த ஒரு குடும்பத்துல இருந்து வரும்போது இது மிகப்பெரிய வேதனையா இருக்கு. அதே மாதிரி சுதந்திர போராட்டத்துக்கு ஈடுபட்டவங்களுக்கு உரிய மரியாதையும் இல்லை, பென்ஷனும் வரல. நிறைய அரசாங்க நிறுவனம் வந்து பிரைவேட் மாற்றப்படுது. ஏன்னா ஒரு அரசாங்கங்கிறது தான் மிகப்பெரிய பலமா இருக்கும் எந்த நாட்டுக்குமே. பிரைவேட் வந்து பலம் கிடையாது, அவங்க இப்ப இருப்பாங்க நாளைக்கு போயிடும். ஸோ இது மாதிரி பார்க்கும்போது சுதந்திர போராட்ட வீரர்களுக்கும் சரியான உரிய அந்தஸ்து தர்றதில்லை, சலுகைகள் தர்றதில்லை, இந்த மாதிரி பல்வேறு காரியங்கள். இது நான் சொன்ன மாதிரி உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா இந்த 10 ஆண்டுகளாக பிஜேபியினுடைய ஆட்சியில போர் விமானங்கள், ஹெலிகாப்டர் இதெல்லாம் வந்து பயிற்சியின் போதே நிறைய விபத்து ஆகும். நிறைய விபத்துக்களாகி சில இடத்துல அதனுடைய பைலட் நம்மளுடைய ராணுவ வீரர்கள் இறந்துடுறாங்க, சில இடத்துல பாராசூட் மூலியமா தப்பிச்சிடுறாங்க. ஆனா அதிக விபத்து நடக்குது அப்படிங்கிறது. அப்போ அந்த ராணுவத்தினுடைய பயன்படுத்தக்கூடிய போருங்கிறது எவ்வளவு பெரிய முக்கியமான விஷயம். இப்ப நான் அந்த சமயத்துல நம்மளுடைய பிளைட்டா இருக்கட்டும், ஹெலிகாப்டரா இருக்கட்டும், அப்ப எப்படி பர்ஃபார்ம் பண்ணுவாங்கன்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்கு இல்லையா? இப்போ ஒரு பயிற்சிக்காக போகும்போதே இவ்வளவு ஆக்சிடென்ட் ஆகுது, இவ்வளவு விபத்து ஆகுது, இவ்வளவு இது இழப்பாகுது. அது மட்டும் இல்லாம முப்படை தளபதினு ஒருத்தரை கொண்டு வராங்க பாஜகனுடைய அரசுல. அப்படி கொண்டு வரும்போது அந்த முப்படை தளபதியை நம்ம குன்னூர்ல இறக்குறாரு. அதுக்கு காரணம் என்ன? முப்படை தளபதியே வந்து இறக்குறாரு. அப்போ அதுக்கு காரணம் என்னவா இருக்கும் சொல்லுங்க? அப்போ ஒரு வானிலையை பத்தி தெரியாம ஒரு ஆக்சிடென்ட் நடக்குதுங்கிறாங்க. அதுக்கு அடுத்தது என்ன நடக்குது? முப்படை தளபதியா இருக்கிறாரு, அதுக்கு இயந்திர கோளாறு ஹெலிகாப்டர்ல அப்படிங்கிறாங்க. முப்படை தளபதி போகக்கூடிய ஹெலிகாப்டர் கூட ஒரு மெயின்டெனன்ஸ் பண்ண முடியாத ஒரு இது இருக்கு இல்லைங்களா? ஸோ இதெல்லாம் பார்த்து தான் நம்மளுக்கு மிகப்பெரிய சங்கடமா இருக்கு. ஸோ அதனால பாஜக இது வரைக்கும் செய்யல. செஞ்சதை பார்த்தோம்னாலும் ஒரு வெளியுறவு கொள்கையில கூட சரி, தமிழக மீனவர்கள் தாக்கப்படுவது வந்து தொடர் கதையா இருக்கு, அதுக்கு முற்றுப்புள்ளி வைப்போன்றாங்க. ஆனா இன்னும் தாக்கி நம்மளுடைய போட்டுகள்லாம் பறிமுதல் செய்து அவங்க பக்கம் எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. ஒரு மீனவர் கூடவா வந்து ஸ்ரீலங்கா மீனவர் வந்து நம்ம தமிழக எல்லையிலயோ இந்திய எல்லையோ தாண்டி இருக்க மாட்டாங்க, ஒரு கைது இல்லையே.
இது மாதிரியான வெளியுறவு கொள்கையில ரொம்ப இதா இருக்காங்க. இப்ப துபாயில வந்து வேலை வாய்ப்புன்னு போற நம்ம தமிழர்கள் அங்க ஒட்டகம் மேய்க்கிறதுக்கு இருந்தாலும் அதை காப்பாத்தி கொண்டு வர்றதுக்கு சுஷ்மா சுவராஜ் இருக்கிற வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த வெளியுறவு கொள்கையில ஒண்ணுமே இல்லை. தமிழர்கள் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. இந்த பேஸ்புக் மூலியமா வாட்ஸ்அப் மூலியமா வர்ற செய்தியை வச்சு ஏதோ பப்ளிக்ல நிறைய ஷேர் ஆகும் போதுதான் அந்த விஷயமே மத்திய அமைச்சருக்கு போகுது. அதுக்கப்புறம் நடவடிக்கை எடுக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடாது இல்லைங்களா? ஒரு எம்பசினா எல்லாத்துக்குமான எம்பசியா தான் இருக்கும். இது மாதிரியான வெளியுறவு கொள்கையில ரொம்ப சரியா செயல்படலை பாஜக. அதற்காக அவங்களோட ஆதரவு நம்ம தெரிவிக்கிறோம். நன்றி சார்.